அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜப் மாதத்தில் வியாழக்கிழமை மக்ரிபுக்கு செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை நம்ம ரஜப் மாதத்தில் வாரத்தில் ஒரு முறை செஞ்சாலே நமக்கு போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதிடுங்க. ஒரு வாரத்துக்குள்ள ஆறு நாட்களுக்குள்ள உங்களோட பெரிய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் தாலா ஒரு மகத்துவமான நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய நியாமத்தை நமக்கு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதிடுங்க. இதனுடைய அருட்கொடையையும் நியாமத்தையும் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இந்த ரஜப் மாதத்தில் ஒரு பெண்மணி இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பரிசு அல்லாஹ் கொடுத்தான் அப்படிங்கிறத நீங்கள் இந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எல்லோருமே இன்றைக்கே நீங்கள் ஓத தொடங்கிடுவீங்க. ஒரு பெண்மணி இருக்காங்க, கொஞ்சம் வயதானவங்க. அவங்க எப்போவுமே அமல் செய்யறதுலேயே ஈடுபட்டுட்டு இருப்பாங்களாம். அவங்க நல்ல ஈமான்தாரியான ஒரு பெண்மணியாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஏழ்மையாக தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட எவ்வளோதான் வசதிகள் இருந்தாலுமே அவங்க ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க. ஏன்னா நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்குமே அல்லாஹ்விடத்தில் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இப்படி அவங்க ரொம்ப ஏழ்மையான ஒரு பெண்மணியாக வாழ்ந்து தன்னால் எந்த அளவு அதிகமாக அமல் செய்ய முடியுமோ அமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னும் ரஜப் மாதத்தில் அதிக அளவு அமல் செஞ்சுருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த அமலை அவங்க செஞ்சுருக்காங்க. இப்படி செய்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மௌத் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது. ஏன்னா அதிகமான அமல் செய்யக்கூடியவங்க ஈமான்தாரிகளுக்கு தன்னோட மௌத் எப்போது வரும் அப்படிங்கிறது, வருது வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு உணர்வு நமக்கு சொல்லி கொடுக்குமா. அப்படி அந்த பெண்மணிக்கு தனக்கு மௌத் வரப்போவதாக உணர்ந்திருக்காங்க. அதற்கு பிறகு தன்னோட பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்கிறாங்களாம், வசியத் செஞ்சுருக்காங்க. அதாவது நான் உங்களுக்காக ஒரு விஷயத்த வசியத்தாக கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து அதை வந்து நிறைவேற்றுங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு பசங்க எல்லாருமே கேட்டிருக்காங்க. அப்போது சொன்னாங்களாம், நான் இப்போது அணிஞ்சிருக்கிற இந்த உடையோட என்ன கபரில் வந்து நீங்கள் புதைச்சிடுங்க அப்படின்னு. சிறிது காலத்திற்கு பிறகு அவங்க மௌத்தாயிடுறாங்க. ரிஜப மாதத்திலேயே அவங்க மௌத்தாயிடுறாங்க. அதற்கு பிறகு அவங்களோட பிள்ளைங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த உடையோட அவங்க அம்மா அடக்கம் செய்ய சொன்னாங்க இல்லையா, அந்த உடையோடு அவங்க அடக்கம் செய்யலை. ஏன்னா அவங்க ஒரு வசதியானவங்களாக இருந்திருக்காங்க. தன்னோட தாயோட உடை எப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லா இடங்கள்லையுமே கிழிந்த நிலையில தான் இருந்திருக்கு. அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. இன்னும் அவங்க ஒரு பெரிய வசதியான ஒரு குடும்பத்தில் இருக்காங்க, ஆனால் அவங்க ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்திருக்காங்க. இந்த ஒரு கிழிந்த ஒரு உடையோடு தன்னோட தாயை வந்து அடக்கம் செய்தால் கூட இருக்கக்கூடியவங்க உறவினர்கள்லாம் ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தன்னோட கௌரவம் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சி அந்த பிள்ளைகள் வந்து அதை செய்ய தவறிடுறாங்க. நல்ல புதிய ஒரு கஃன் துணி வாங்கி அவங்கள நல்ல முறையில் அடக்கம் செஞ்சிடுறாங்க. அன்றைக்கு இரவுலேயே அந்த தாய் வந்து கனவுல வர்றாங்க. வந்து தன்னோட பிள்ளைகள்கிட்ட கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டனே, நீங்கள் ஏன் அதை செய்யலை, எனக்கு ஏன் அதை கொடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். கேட்ட உடனே அந்த பிள்ளைகளுக்கு முழிப்பு வந்துடுது. முழிப்பு வந்துட்டு மறுநாள் காலையில் அந்த கபருக்கு போயிட்டு அந்த கபரை தோண்டி பார்க்குறாங்களாம், அந்த உடையை அவங்க மேலே போட்டுடலாம் அப்படின்னு. போய் பார்த்தா அந்த ஒரு உடல், அவங்க தாயோட உடல் அந்த இடத்துல இல்லை. அவங்க ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. ஆனால் அந்த கபருக்குள்ளே இருந்து ஒரு சத்தம் கேட்டதாம். என்ன அப்படின்னா, இவங்க ரஜபு மாதத்தில் அதிக அளவு அமல் செஞ்சுருக்காங்க. யார் ரஜபு மாதத்தில் அதிக அளவு அமல் செய்வாங்களோ அவங்களுடைய கபூரில் அல்லாஹாலா அவங்கள தனியாக விடமாட்டான், சொர்க்கத்துக்கு நேராக அழைச்சிட்டு போயிடுவான். அதுலேயும் இவங்க கூடுதலான ஒரு சிறப்பு மிகுந்த இரண்டு சூறாக்களை அவங்க ஓதியிருக்காங்க. அதனால் அல்லாஹாலா உடனே நீங்கள் அடக்கம் செய்துட்டு போன உடனேயே அவங்கள அல்லாஹாலா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிட்டான் அப்படின்னு சத்தம் வந்ததாம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பரிசை அல்லாஹ் கொடுத்துருக்கான் பாருங்க. அந்த தாய் அவ்வளவு ஈமானோடு இருந்திருக்காங்க, அவங்க சிறப்பான ஒரு அமல் செஞ்சுருக்காங்க. அந்த அமலை தான் நம்ம இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நம்ம செய்ய போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே செய்யுங்க. செய்துட்டு உங்களோட ஆசைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் மறுமை குறித்தும் நீங்கள் கேளுங்க. இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் இது உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். இது ரொம்ப பெரிய ஒரு அமல் எல்லாமே கிடையாது. ஒரு பத்து நிமிடம் அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். அதற்குள்ளேயுமே இந்த அமலை உங்களால் செய்து முடித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த மகத்தான ஒரு அமல் என்ன, அந்த இரண்டு சூறாக்கள் என்ன, எத்தனை முறை ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் சூரா ஃபாத்திஹா. அந்த பெண்மணி ஓதியது இரண்டு சூறாக்கள். அதில் ஒன்று ஃபாத்திஹா சூரா. ஃபாத்திஹா சூறாவை நாற்பது முறை ஒரே இருப்பில் ஓதியிருக்காங்க.
ஃபாத்திஹா சூறாவே ஒரு சிறப்பு மிகுந்த துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இதை ஓதி கேட்டால் நிச்சயம் அந்த ரப்பு நம்மோட அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய, அல்லாஹுவை புகழக்கூடிய தலைமையான ஒரு சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் இன்றைக்கு மக்ரிப்ல நாற்பது முறை ஓதிடுங்க. இரண்டாவது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை நீங்கள் பத்து முறை ஓதணும். சூரா இஹ்லாஸுமே துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய தன்மை என்ன, அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத விவரிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் இந்த சூறாவை ஓதி நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவான். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் இன்றைக்கு பத்து முறை ஓதிட்டீங்க அப்படின்னா சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை தயாராக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவையும் இன்றைக்கு பத்து முறை ஓதுங்க. சூரா ஃபாத்திஹா நாற்பது முறை, சூரா இஹ்லாஸ் பத்து முறை. இந்த இரண்டு சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜப் மாதம் முடியிற வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த அமலை நீங்கள் செய்துட்டா போதுமானது. அடுத்த வாரத்திற்கு இடையில இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் இந்த அமலை நீங்கள் செய்யறதுக்கு கண்டிப்பாக நமக்கு மௌத்துக்கு பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கொடுப்பான். கண்டிப்பாக இதை செய்யறதுக்கான சிறப்புகளை நீங்கள் மறுமையில கட்டாயம் அனுபவிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் நம்ம யாருமே நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இது போல் குறைந்த நேரத்தில் அதிக அளவு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, இன்னும் நமது துஆக்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை நம்ம தேடி பிடிச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு ரொம்ப இலகுவாக இருக்கணும். நமக்கு விரைவிலேயே நமது துஆக்கள் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று ஓத முடியாதவங்க நாளை ஜுமாவுடைய மக்ரிபுக்கு பின்ன நீங்கள் ஓதிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை நம் அனைவருக்குமே தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.